Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட Pongal Celebration video தான். இது பல சொதப்பல் வீடியோவாக இருந்துச்சு, ரொம்பவே சொதப்பிடுச்சு. நிறைய வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம், எல்லாமே அவசரத்தில் மறந்து போச்சு. ஸோ சில கிளிப்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். சில இல்லை, ரொம்பவே குட்டியான கிளிப் மட்டும்தான். ரெண்டு பானை வச்சுருந்தோம், வெண்பொங்கல் ஒன்று, சக்கரை Pongal ஒன்று. ஒன்றுத்தில் வந்து பால் கொதிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பால் பொங்க வச்சிடலாம். இந்த ஸ்டாண்ட் ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் திரு பிடிச்சிருக்கு, அதனால தான் அப்படி. ஸோ கேஸ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பால் வச்சுருக்கேன். அது நல்லா பொங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா பொங்கி வருது. சாமியை கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் மட்டுமே வீடியோ எடுக்கிற தொட்டு நிறைய கிளிப்பிங் எடுக்க முடியாத போயிடுச்சு. என்னோட Pongal இது இப்படி தான் நடந்துச்சு. ஸோ நிறைய கிளிப்பிங்கே மிஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நம்ம நல்லா எடுக்கலாம். பாருங்க, நம்ம இது வந்து பொங்க போகுது, பால் வந்து பொங்க போகுது. யாருன்னா வீடியோ எடுத்தாங்கனாக்கா நம்ம ஒர்க் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வீடியோ போகும். ஸோ நானே வீடியோ எடுக்கணும், நானே ஒர்க் பண்ணணும் அப்படின்னும்போது வீடியோ எடுக்க மறந்துடுறேன். சரி, நம்ம பொங்கலுக்கு நம்ம பானையை வச்சு ஒரு வீடியோ போட்டே ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதனால தான் இந்த கிளிப்பிங். ஓகேங்களா? அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். நான் லாஸ்ட்டாக வேற சொல்கிறேன். இதில் வந்துட்டு அரிசி சக்கரை பொங்கலுக்கு அரிசி இது பொங்க போகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி பொங்குற டைமில் கீழே வந்து கேஸ்லாம் வேஸ்டேஜ் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் ஒன்று வந்து கீழே வச்சுக்கோங்க. பொங்கி ஊற்றும் போது அதில் விழுந்தா கூட தரையில் விழாமல் பேப்பரில் விழுந்துடும். நம்ம அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஓகேங்களா? இது ஒரு டிப்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இயர்க்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா Pongal வந்து பொங்கி ஊற்றணும், நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை ஊற்றி தான் ஆகணும் பொங்கி. ஸோ அதனால தான் நான் அதை வச்சுருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், உள்ள நியூஸ் பேப்பர் தான் அந்த ஓட்டை கீழே இருக்குது, அதை தான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து இது கொஞ்சம் நுர வந்திருக்கு. நான் வந்து பாத்திரத்தை மாற்றிட்டேன். இதில் சக்கரை Pongal பால் இதில் மாற்றி விட்டேன். இப்போ நம்ம Pongal பொங்க போகுது. எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரியான உரையாடல்கள் ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து நடத்திட்டே இருக்கிறதும், திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறதும், இந்த மாதிரி Pongal
நீங்கள் என்னென்ன சொதப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஆக்சுவலி நான் பாத்திரத்தையே மாற்றிட்டேன். அதில் சக்கரை Pongal செஞ்சா இது பாத்திரம் பத்தாது, சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு மாற்றி விட்டுட்டேன். இதில் பால் ஊற்றிட்டு அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றிட்டு பொங்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தானே அரிசியெல்லாம் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம Pongal வந்து பொங்கி எடுத்து பொங்கலோ Pongal எல்லாம் சொல்லுங்க, பொங்கலோ Pongal.
இளைஞர்களுக்கு வந்து
எப்படியோ வெற்றிகரமாக நம்ம Pongal பொங்கிடுச்சு.
விவசாய விவசாயி தனியாக ஒரு பெருமையும் வந்திருக்கு.
இப்போ வந்து நம்ம அரிசி போட போகிறேன்.
கருத்துக்களை ஒவ்வொரு கருத்தா எடுத்து அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இளைஞர்கள் வந்து இதுல வந்து ஈடுபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. You have a more important role to play other than us.
நல்லா பொங்கிடுச்சு. இது ஷார்ட்ஸ்க்காக நான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த இது சரி ஷார்ட்ஸ்க்கும் எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
உலகம் பூரா எல்லா விவசாயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஸோ அந்த கிளிப்பிங் தான் அது.
வியாதி
இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
இந்த பயம்
நான் வந்து பச்சை பருப்பை வந்து வறுத்து போட்டேன், ஓகேங்களா.
முதல் கேள்வா உணவை
அந்த கிளிப்பிங்கை என்னால் எடுக்க முடியல, ஸோ சாரி.
சாப்பிடக்கூடிய, அன்றாட சாப்பிடக்கூடிய
அடுத்த வாட்டி எப்படியாச்சும் ட்ரைபேட் வச்சு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே,
நோய் வராமல் தடுக்கணும், இல்லை ஏற்கனவே ஏதாவது வந்திருக்குன்னா அது கொஞ்சம் வேகமா போறதுக்கு இந்த உணவு உதவியா இருக்கணும் அப்படிங்கிற
ஓகேங்களா. அரிசி போடுறேன்.
இன்னைக்கு வந்து உங்க மாதிரியே கொண்டு வர போறோம், இல்லை இன்றைய தேவை
நம்ம Pongal நல்லாவே வெந்துடுத்து. நான் வெள்ளம்லாம் வேறு போட்டேன். வெல்லம் எடுத்த வீடியோவும் மிஸ் ஆயிடுச்சு.
அந்த உணவு
பாருங்கள் எப்படியெல்லாம் சொதப்பி வச்சிருக்கேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டில் இருந்தது சக்கரை Pongal.
வந்து
கோவிலில் கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு.
முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
நான் பச்சை பருப்பும் போட்டுட்டேன், வெல்லமும் போட்டேன், ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன், தாளிச்சும் கொட்டினேன். அந்த தாளித்த வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. ஓகே, இதான் நம்ம பூஜை அறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ நான் எடுத்திருக்கேன், ஓகேவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.